இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் கலக்கத்தோடும் பயத்தோடும் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே குறைவு வந்தவுடனே அவன் கலங்கி போகிற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக கர்த்தரை விசுவாசிக்கிற ஜனங்களுக்குள்ளே பயம் நிறைந்த ஒரு வாழ்வு இருப்பதை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை குறித்து நீ கலங்க வேண்டாம், உனக்குண்டான பலவீனத்தை குறித்து நீ கலங்க வேண்டாம், உனக்குண்டான தேவைகளை குறித்து நீ கலங்க வேண்டாம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகளை போஷிக்கிறவர் உங்களை போஷிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதியை குறித்து நீ கலங்க வேண்டாம். வியாதியிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கிற ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆண்டவர் உன்னை நடத்தி வருகின்ற பாதையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசமாய் காணப்படுகின்ற பொழுது அவர் உனக்குண்டான கலக்கத்தை, உனக்குண்டான பயத்தை, உனக்குண்டான பலவீனங்களை, உனக்குண்டான நோய்களை அவர் நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவருடைய கரம் ஆண்டவரே பலவீனத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இறங்கும்படியாக எமது அடியேன் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, கலக்கங்கள் பயங்கள் யாவும் உம்முடைய நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.